வணக்கம். திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் மதிமுக, திமுக கூட்டணிக்குள் புதிதாக உள்ளே வரும் இன்னொரு பெரிய கட்சி, பரபரக்கும் தமிழக அரசியல் களம்.
பரபரக்கும்
அப்படி திமுக கூட்டணிக்குள் புதிதாக உள்ளே வர இருக்கக்கூடிய அந்த புதிய கட்சி எது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
குறிப்பாக
குறிப்பாக தற்போது அனைத்து கட்சிகளிலும் கூட்டணி குறித்த வியூகங்கள் அனல் பறந்து கொண்டிருக்கிறது.
இந்நிலையில்
இந்நிலையில் தமிழ்நாட்டில் உறுதியாகவும் வலிமையாகவும் இருந்து வந்த திமுக கூட்டணியிலிருந்து தற்போது மதிமுக வெளியேறியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
மதிமுகவின் முதன்மை செயலாளரும் வைகோவின் மகனுமான துரை vaiko திமுகவை சீண்டும் வகையில் பல்வேறு மேடைகளில் பேசி வந்தார்.
தொடர்ந்து குறிப்பாக
கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது கூட பிரச்சாரத்தின் போது துரை vaiko திமுகவை சீண்டும் வகையில் பேசியது முதலமைச்சர் mk Stalin அவர்களை டென்ஷன் ஆக்கியது.
இருப்பினும்
அப்போது vaiko அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து துரை வைகோவின் செயல்பாடுகளுக்கு வருத்தம் தெரிவித்ததால் அப்போது அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திருச்சி தொகுதியில் துரை vaiko வெற்றி பெற திமுக நிர்வாகிகள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்.
இதனால் இதனால்
கே என் நேரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட திமுக அமைச்சர்கள் திருச்சி தொகுதியில் துரை வைகோவின் வெற்றிக்காக அயராது உழைத்தனர்.
இந்த நிலையில்
தற்போது 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் தங்களுக்கு கூடுதல் தொகுதி ஒதுக்க வேண்டும் என்று துரை vaiko கராராக பேசி வருகிறார்.
திமுக கூட்டணியில் முக்கியமாக
பொதுவெளிகளிலும் திமுகவை சீண்டும் வகையில் இதுகுறித்து துரை vaiko பேசி வருகிறார்.
இதன் காரணமாக
தற்போது பொறுமையிழந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆரம்பத்தில் மதிமுகவிலிருந்து வரக்கூடியவர்களை திமுகவில் சேர்க்க வேண்டாம் என்று கூறி வந்த நிலையில் மதிமுகவின் முத்துரத்தினம் உள்ளிட்ட மதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளை திமுகவில் இணைத்துக் கொண்டார் முதலமைச்சர் stalin.
கடந்த வாரம் இது
vaiko உள்ளிட்ட மதிமுகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
மேலும்
vaiko முதலமைச்சர் mk Stalin அவர்களை தொடர்பு கொண்டு பேச முயற்சித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பேச மறுப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது.
இதனால்
முதலமைச்சர் mk Stalin அவர்களே மதிமுகவை கூட்டணியிலிருந்து வெளியேற்ற முடிவில் இருக்கிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
இதற்கிடையே
மதிமுகவை கூட்டணியிலிருந்து வெளியேற்றிவிட்டு அந்த இடத்தில் தேமுதிகவை உள்ளே கொண்டு வர முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
அதாவது
தேமுதிகவும் திமுக கூட்டணியில் இணைய முடிவில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அதன்படி
தொடர்ந்து மதிமுகவின் துரை vaiko திமுகவை சீண்டும் வகையில் பேசி வருவதால் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றிவிட்டு அந்த இடத்தில் தேமுதிகவை உள்ளே கொண்டு வர முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார்.
மதிமுகவை அந்த வகையில்
இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் தேமுதிக திமுக கூட்டணியில் இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது
அதிமுக பாஜக கூட்டணிக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திமுக கூட்டணியிலிருந்து
விரைவில் மதிமுக வெளியேற இருப்பதாகவும் அந்த இடத்திற்கு புதிதாக தேமுதிக உள்ளே வர இருப்பதாகவும் கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.